எல்லாருக்கும் வணக்கங்க. மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதத்துடைய முதல் வாரம் எப்படி இருக்க போகுதுன்றதை பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அஞ்சாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை மேஷராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்கள் இந்த பிரபஞ்சம் உருவாக்கி தரப்போகுதுன்றதை பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேச ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் மேச ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் திருமணஸ்தானத்தில் ராகு பகவானுடைய சாரத்தில் இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்கி உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய அருமையான ஒரு வாரம் தானுங்க இந்த அக்டோபர் மாதத்துடைய முதல் வாரம். பரிவர்த்தனைகள் நிறைய உண்டு. சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில், அதாவது தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, திருமணஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் நமக்கு செவ்வாய் செவ்வாய் ராகு சாரம் வாங்கியிருக்கிறாரு. அந்த சுக்கிர பகவான் ராகுவை பார்க்கிறார். அதுபோக குரு பகவான் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் நம்ம செவ்வாய், அதாவது உங்களுடைய ராசியாதிபதியை பார்க்கக்கூடிய தருணம். இதனால் மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் முழுமையாக சரியாகிறதுக்குண்டான நாட்கள் அக்டோபர் அஞ்சாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை. மன வாழ்க்கையில் ஏகப்பட்ட சிக்கல் இருக்குதுங்க, கோளாறு இருக்குதுங்க, கவனம் பிரிஞ்சு விடலாமன்ற மனநிலையில் இருந்துக்கிட்டு இருக்கோம். காலம்பூரா கஷ்டப்படுறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் கஷ்டப்பட்டுக்கிடலாம் அப்படின்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. முக்கியமான முடிவுகள் விவாகரத்துக்கு செஞ்சுக்கிடணுன்ற எண்ணத்தில் நான் இருக்கிறேனுங்க. அப்படின்னா இந்த வாரத்தில் நூறு சதவீதம் நல்ல எண் எண்ணம், சிந்தனை, புத்தி, செயல்திறன் ஏற்படுத்தும். அப்போது ஒரு மனுஷனுக்கு நேர காலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக்கிடும் இந்த பிரபஞ்சம். அதே நேர காலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கிடும். மேசராசியில் மேச லக்னத்தில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி உண்மைக்கே இந்த வாரம் நல்லா அருமையான ஒரு ஒரு வாரமாக இருக்கும். உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த வாரத்தை நான் சொல்லலை. கிரக அமைப்புகள் நமக்கு சாதகமாக இருக்கிற பட்சத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நூறு சதவீதம் சுமூகமாக இருக்கும், நல்ல அனுகூலங்கள் கொடுக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. நம்ம மாதம் ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக ஒரு செயலை நோக்கி நம்ம போய்கிட்டு இருப்போம். ஏதோ ஒரு நேரத்தில் தான் அந்த செயல் நமக்கு வெற்றியை கொடுக்கும். அப்போ இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான ஒரு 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 வாய்ப்பு தராதுங்க. ஆனால் ஏதாவது ஒரு நேரத்தில் தான் நமக்கான வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் தரும். அந்த மாதிரி அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய இந்த முதல் வாரமானது குரு பகவானுடைய பார்வை நம்ம ராசி மேலே, ராசிநாதன் மேலே படு படுவது குருமங்கள யோகம்.
நம்ம ராசிக்கு பதினோராவது பாவகத்தை பார்ப்பது, பதினோராவது பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுடைய சாரத்தில் நம்ம ராசிநாதன் இருக்கிறது. தனஸ்தானாதிபதி சுக்கிரன் பதினோராவது பாவகம் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். தனகாரகன் குரு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இது எல்லாமே நமக்கு ஒன்று போல வரதுனால பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாரம் இந்த வாரம். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு அஞ்சாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை பணப்பிரச்சனை, கட கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற அளவுக்கு இருக்குது சாமி, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னா நூறு சதவீதம் உங்களுடைய பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வேலை செய்கிற நிறுவனங்கள் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ஒன்றுலேருந்து தான் மேலே வந்துருந்துருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்த மாதிரி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை இந்த நேரத்தில் தரப்போகுதுங்க. பயன்படுத்திக்கிடுங்க. அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. முயற்சி செய்தால் மட்டும்தான் நம்ம முன்னுக்கு வர முடியும். ஆனால் முயற்சி மட்டும் இருந்தால் போதாதுங்க. முயற்சியோட நேர காலங்களும் சாதகமாக இருந்தால் தான் ஒரு செயல் செய்ய வைக்கும். தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்கள் ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் செவ்வாவும் புதனும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு அற்புதமான யோகம். புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய தனகாரகன் புதன் இருக்கக்கூடிய இடத்தை பார்க்கிறார். அந்த இடத்துலையும் நமக்கு ஒரு பரிவர்த்தனை இருக்குது. இது எல்லாமே நமக்கு ஒன்று போல இருக்கிறதுனால அஞ்சாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை மேசராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் தரப்போகிறது உறுதின்றதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. இது ஒரு வாரத்துக்கு உண்டான பலன் அப்படின்றதுனால இதுக்கு மேற்கொண்டு நான் வந்து ரொம்ப விரிவாக சொல்ல விரும்பலை. இருக்கிற விஷயம் இதுதானுங்க. நேர காலங்கள் சாதகமாக இருக்குது. சரியான முறையில் பயன்படுத்திக்கிற பட்சத்தில் ஞாயிற்றுக்கிழமை முதல் திங்கட்கிழமை வரை அஞ்சாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதிக்குள்ளார உங்களுக்கான நேரத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்க, உழைப்புக்கு தகுந்த உயர்வு வரணும்னு நினைக்கிறவங்க, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி வரணும்னு நினைக்கிறவங்க, நமக்கான இடம் இதுதான் நினைக்கிறவங்க தயவு செய்து பயன்படுத்திக்கோங்க. பிரமாதமான ஒரு நேரம், அதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்க, இந்த பதிவு மேசராசியில் பிறந்த உங்களுக்கு மனநிறைவு கொடுத்துருக்கோம் அப்படின்ற எண்ணம் எனக்கு இருக்குதுங்க. இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. அதுபோக ஆயுள் கால சாதக நோட்டு எழுதி கொடுக்குறேனுங்க. ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன் கொண்ட சாதக நோட்டு எழுதி கொடுக்குறேனுங்க. இது வந்து இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எந்த ஒரு ஜோசிக்காரரும் அந்த மாதிரி எழுதி கொடுக்கறதுக்கு நேரம் இருக்காது, உடம்பு வளையாது. ஆனாலும் அந்த ஒரு விஷயம் நான் செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனுங்க மரியாதை நிமித்தமாக.
வாழக்கூடிய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணுன்றதுனால தான் இந்த ஆயுள் கால சாதக நோட்டு எழுதி கொடுக்குறேனுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அது போக உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணும்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க, துல்லியமாக பார்த்து தரணுங்க. மேசராசியில் பிறந்த உங்களை மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.